அந்த சமயத்தில் வெளியான ராஷ்மிகா மந்தனா மற்றும் உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகி இருந்த அனிமல் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்தது. படம் பெரிதளவில் ரசிகர்களுடைய வரவேற்பை பெறவில்லை என்றாலும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கொண்ட ஒரு திரைப்படமாக இருந்தது. அந்த சமயத்தில் தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான உறவு மற்றும் சகோதரர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த உறவை மையமாக கொண்டும், அதே போன்று ஒரு மிருகத்தனமான ஒரு தன்னுடைய குடும்பத்திற்கு மிருகத்தனமான ஒரு காட்சியை கொண்டு மையமாக வைத்து உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் அனிமல். இந்த திரைப்படத்திற்காக சிறந்த பின்னணி இசை ஹர்ஷவர்தன் ராமேஸ்வர் அவர்களுக்காக கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த படத்தில் இடம்பெறக்கூடிய பிஜிஎம்கள், பின்னணி இசைகள் ரசிகர்களிடையே சரி, அந்த சமயத்தில் வெளியாகக்கூடிய திரைப்படங்களில் மிக முக்கியமான ஒரு பின்னணி இசையாகவும் பார்க்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் தற்போது இந்த திரைப்படத்திற்கு சிறந்த பின்னணிக்கான இசையானது வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்று தமிழில் பல திரைப்படங்கள், அயோத்தி, பார்க்கிங் உள்ளிட்ட பல திரைப்படங்களுக்கு இந்த தேசிய விருதானது எதிர்பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலும் மிக முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய, அதாவது தமிழில் வெளியான விடுதலை, மாமன்னன், யாத்திசை, அயோத்தி, பார்க்கிங், சித்தா, டாடா, போர்த்தொழில், குட் நைட், ஜிகர்தண்டா XX உள்ளிட்ட பல திரைப்படங்கள் மீது இன்று தேசிய விருது கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு தமிழ் ரசிகர்களிடையும் சரி, கோலிவுட் ரசிகர்களிடையே மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தேசிய விருதாக இந்த திரைப்படங்கள் பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் சிறந்த தமிழ் படத்திற்கான விருது இந்த பார்க்கிங் படத்திற்காக கிடைக்கப்பட்டிருக்கின்றது. பெரிய அளவில் பட்ஜெட்டுகள் ஏதும் இல்லாமல், மிகப்பெரிய நடிகர்கள் என்றும் இல்லாமல் இளம் நடிகர்களும் அதே போன்று மூத்த நடிகர் MS பாஸ்கர்கள் கொண்டு அது அனுபவமிக்க அந்த நடிகர்களை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த திரைப்படம் பார்க்கிங். அந்த திரைப்படத்திற்கு சிறந்த தமிழ் படத்திற்கான அந்த தேசிய விருதானது கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த நான் ஃபியூச்சர் பிலிம்ஸ் பிரிவில் சிறந்த ஒளிப்பதிவிற்காக லிட்டில் விங்ஸ் என்ற அந்த திரைப்படமும் தேர்வாகி இருக்கின்றது. தமிழ் திரைப்படம் நான் ஃபியூச்சர் பிலிம்ஸ் என்ற பிரிவில் லிட்டில் விங்ஸ் என்ற திரைப்படமும் தற்போது தேர்வாகி இருக்கின்றது. சிறந்த திரைக்கதைக்கான பிரிவிலும் பார்க்கிங் திரைப்படம் தேர்வாகி இருக்கின்றது. அதே போன்று குறிப்பாக முன்னதை சொன்ன போலவே அந்த பார்க்கிங் திரைப்படத்தின் திரைக்கதையானது ஒரு மிகப்பெரிய ஒரு நூலகத்தில் இந்த திரைக்கதையை புத்தகமிட்டு வைப்பதற்கான அந்த ஒரு உரிமமும் பெற்றிருந்தது. குறிப்பாக தமிழிலிருந்து வெளியாகக்கூடிய திரைப்படங்கள் ஒரு சில திரைப்படங்களை வந்து அந்த நூலகத்தில் வந்து புத்தகமாக அந்த திரைக்கதையை வைத்து நூலகத்தில் புத்தகமாக வைப்பது உண்டு. அந்த வகையில் இந்த பார்க்கிங் திரைப்படத்திற்கு அந்த நூலகத்திலிருந்து தாமாகவே முன் வந்து பார்க்கிங் திரைப்படத்தினுடைய திரைக்கதையை பற்றி இயக்குநர்களிடம் ஒப்புதல் பெற்று அந்த நூலகத்தில் வைப்பதற்கான அந்த ஒரு பெருமையும் பெற்றிருந்தது. அந்த வகையில் தற்போது சிறந்த திரைக்கதைக்கான பிரிவிலும் பார்க்கிங் திரைப்படம் தேர்வாகி இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த படம் வெளியாக இருக்கக்கூடிய அந்த 2.5 மணி நேரத்தில் படம் பார்க்கக்கூடிய ரசிகர்களையும் சரி மக்களையும் சரி அடுத்த நகர்வுகள் என்னவாக இருக்கும் என்றும் அந்த இருவருக்கும் இடையே ஏற்படக்கூடிய அந்த விறுவிறுப்பான காட்சிகள் என்னவாக இருக்கும் என்ற ஒரு கோணத்திலேயே திரைப்படத்தை இயக்குனர் வழிநடத்தி சென்றிருப்பார். அதே போன்று படத்தில் நடித்த நடிகர்களும் சரி, அந்த வகையில் தற்போது இந்த பார்க்கிங் திரைப்படத்திற்காக சிறந்த திரைக்கதைக்கான அந்த பிரிவிலும் பார்க்கிங் திரைப்படம் தெரிவாகி இருக்கின்றது. சிறந்த துணை நடிகர் விருதுக்கு தேர்விலும் MS Bhaskar தேர்வாகி இருக்கின்றார். இந்த பார்க்கிங் படத்தில் ஹரிஷ் கல்யாண் மற்றும் MS Bhaskar உள்ளிட்ட இந்த இருவர்கள் மட்டுமே இந்த திரைக்கதையை மிக விறுவிறுப்பாக நடத்தி சென்றிருப்பார். அந்த வகையில் சிறந்த துணை நடிகருக்கான விருதும் இந்த MS பாஸ்கருக்கு அவர்களுக்கு வந்து கிடைப்பதற்காக தேர்வாகி இருப்பதாக இந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் மிகவும் எதிர்பார்க்கப்படக்கூடிய திரைப்படங்களான இந்த சித்தா, டாடா மற்றும் அந்த ஜிகர்தண்டா XX, Ayodhya உள்ளிட்ட பல திரைப்படங்கள் மீது மிகுந்த எதிர்பார்ப்பு வந்து உண்டாகி இருக்கின்றது. அந்த வகையில் ஒவ்வொரு திரைப்படங்களுக்கான அந்த தேசிய விருதுகளானது அறிவிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் தமிழில் கடந்த வருடம் மிக குறைவான அந்த தேசிய விருதுகளே கிடைக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் தற்போது இந்த தமிழ் திரைப்படங்களுக்கான தேசிய விருதானது மிக அளவில் கடந்த அந்த 2023ஆம் ஆண்டில் பல நல்ல திரைப்படங்கள் வெளியானது என்று மிகவும் பாராட்டக்கூடிய ஒரு வருடமாக தமிழ் சினிமாவிற்கு இருந்ததாக அந்த காலகட்டத்தில் தெரிவித்திருந்தனர்.
சிறந்த தமிழ் படத்திற்கான தேசிய திரைப்பட விருது பார்க்கிங் திரைப்படத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிறந்த கலை மற்றும் கலாச்சார படத்திற்கான விருது டைம்லெஸ் தமிழ்நாடு என்ற ஆவணப்படத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியினை பார்த்து வருகிறோம். திரைப்பட பாடலுக்கு இசையமைத்த சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது வாத்தி பட பாடலுக்காக ஜி.வி. பிரகாஷுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.